Dear friends, morning. நல்லா இருக்கீங்களா? நம்முடைய ஆண்டவர் நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்துகிறார். ஆவிக்குரிய ஜீவனுக்கு நேராக நடத்துகிறார். அவர் நித்திய மரணத்திலிருந்து நம்மை தப்பு வைக்கிறார். நித்திய அழிவுக்கு நம்மை தப்பு வைக்கிறார். ஆண்டவர் நித்திய ஜீவனுக்கு நம்மை நடத்துகிறார். வாங்க செய்திக்கு போவோம்.
சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் பொங்குது, என்னில் பொங்குது. மீண்டும் இந்த காலையில நான் ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிறார். ஆண்டவர் பேசுகிற வார்த்தை இதுதான். ஏசாயா 58:11, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. நாம் ஜீவிக்கிறது இந்த உலக வாழ்க்கையில, இந்த உலகத்துல நமக்கு தேவை மிக மிக முக்கியம். இந்த உலகமானது நமக்கு பத்திரமாக இல்லை. உலக மக்களும் என் அருமையானவர்களே, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. உலகத்துக்கு சிநேகிதனாக இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாக இருக்கிறான் என்று சொல்லுகிறார். உலகமே உலகம் பாருங்க, உலகமானது ஆண்டவரை பகைத்தது. அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவரை அறியவில்லை. தேவனை அறியாத உலகத்துல இருக்கிறோம். ஆனா நமக்கு இந்த உலகமானது எப்படிப்பட்டது? திக்கற்ற ஒரு உலகமாக இருக்கிறது, நம்பிக்கையற்ற ஒரு உலகமாக இருக்கிறது. நம்பிக்கையற்ற மக்கள் மத்தியிலே நாம இருக்கிறோம். யாரையும் நம்ப முடியாத நிலைமையில, யாரை நம்பி யாரை நாம பின்பற்றுவது? இப்படிப்பட்ட காரியம். எவ்வளவோ மக்கள் மோசம் போகிற மக்களாகத்தான் இருக்கிறாங்க. நம்பக்கூடிய மக்கள் கிடையாது. உடன் பிறந்தவர்களே துரோகம் செய்கிறாங்க. எப்படிப்பட்ட மக்களும் கூட, நான் நம்பின மக்களும் கூட நமக்கு விரோதமாக எழும்புகிறாங்க. நண்பர்கள் எழும்புகிறாங்க, சத்துருக்கள் எழும்புகிறாங்க. உலகம், ஆண்டவரே சொன்னார், உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்பட வேண்டாம், அது உங்களை பகைக்கும் முன்பு அது என்னை பகைத்தது. இந்த உலகமே ஆண்டவரை பகைக்கிற ஒரு உலகமாக இருக்கிறது. அதனாலதான் என் அருமையான இந்த உலகத்துல நம்மை தேவன் நம்மை நடத்த வேண்டும். இந்த அவசியத்தை உணர வேண்டும். அநேக தங்க வாழ்க்கையை தாங்களே நடத்தி கொள்ளலாம் என்று நினைக்கிறாங்க. நமக்கு இந்த உலகத்துல தேவன் தேவை. தேவனை இல்லாம இந்த உலகத்துல நம்ம நடக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர்தான் இந்த உலகத்தினுடைய போக்கு இதுல எப்படி இருந்தாலும் அவருக்கு தெரியும் நம்ம எப்படி நடத்த வேண்டும் என்று. எந்த சூழ்நிலையில எந்த நிலைமையில இருந்தாலும் அவருக்கு தெரியும் நம்ம எப்படி நடத்த வேண்டும் என்று. ஆண்டவர் இந்த உலகத்துல வந்ததனுடைய நோக்கமே நம்மை நடத்தும்படியாக, நடக்க வேண்டிய வழியில நடத்தும்படியாக, போதித்து நடத்தும்படியாக. ஏனென்றால் மனிதனுடைய வாழ்க்கை வழிதப்பி போன வாழ்க்கை. அவனவன் என்ன சொல்லப்பட்டிருக்கு, எல்லாரும் வழி விலகி, எல்லாரும் வழி விலகி ஏகமா கெட்டு போனாங்களாம். ஏசாயா 53லயும் சொல்லுகிறார், ஆடுகளை போல நாம் எல்லாருமே வழிதப்பி திரிந்தோம். ஆடுகளை போல வழிதப்பித்து. ஏனென்றால் ஆடுகளுக்கு சரியான மேய்ப்பன் இல்லை, மேய்ப்பன் இல்லை. அது ஆடுகள் எப்படி இருக்கும்? சரியான மேய்ப்பன் இல்லாவிட்டால். அதனால ஆடுகளை போல வழிதப்பி திரிகிற நிலைமை. ஆனா நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்துல நம்மை நடத்த விரும்புகிறார். அவருடைய ஜனத்தை நடத்த விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகளை நடத்த விரும்புகிறார். என் அருமையானவர்களே, இந்த உலகத்துல ஆண்டவர் வந்ததனுடைய நோக்கம் நம்ம எல்லாம் தேவனிடத்துல நடத்தும்படியாக, சத்தியத்துல நம்ம நடத்தும்படியாக அவர் வந்தார். அதனாலதான் யோவான் எழுதின சுவிசேஷத்துல 14ஆம் அதிகாரத்துல இப்படி சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரத்துல இப்படி சொல்லுகிறார், 6ஆம் வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னால அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். பாத்தீங்களா? அதற்கு இயேசு நானே வழி, அவர்தான் வழி, சரியான வழி. உலகம் இந்த வழியை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. மனம் போன போக்குல தான் அநேகர் போகிறாங்க. ஆனா யோசிக்கிறது கிடையாது, நான் எங்கே போகிறேன் என்று அவங்க யோசிக்கிறது தான். போறது சரியான வழிதானா என்று யோசிக்காம பாட்டு மனம் போன போக்குல போய் கொண்டிருக்கிற காரியம். எப்படிப்பட்ட காரியம்? ஏதோ ஒண்ணு ஏதோ யோசித்து ஒரு சகோதரன் சென்னையில பஸ்ல ஊழியத்துக்கு வந்த சகோதரன் ஒரு நாள் பஸ்ல போகும்போது அவர் எந்த இடத்துல இறங்க வேணுமோ அந்த இடத்துல இறங்கல. என்ன பார்த்தீங்கன்னா அவர் தூங்கிட்டார். கடைசியில இறங்க வேண்டிய இடத்துல இறங்கல. அப்புறம் பார்த்தா பஸ் எங்கேயும் போயிருச்சு. அப்புறம் இறங்கி திரும்ப அவர் எவ்வளவு கஷ்டம், திரும்ப அந்த இடத்துக்கு வர்றத, இறங்க வேண்டிய இடத்துல இறங்க. ஏன்னா மனிதன் இன்னைக்கு மயக்கத்துல இருக்கிறான். மனிதன் எங்கே போகணும், எங்கே இறங்கணும், எந்த இடத்துலன்னு சொல்லி இடையில சில காரியங்கள் நடக்கிறது. எல்லாம் அவன் வாழ்க்கையில ஏமாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காரியங்கள். ஆனா நம்முடைய ஆண்டவரோ நம்ம சரியான அவர்தான் வழியாக இருக்கிறார். இதைத்தான் அறியாமல் இருக்கிறார். இந்தியாவில் இருக்கிற இவ்வளவு கோயில்கள் அதுகள் வழியாக கிடையாது. அதை போய் அதுக்கே வழியை உண்டாக்க வேண்டி இருக்கிறது. இப்ப பாருங்க, அயோத்திக்கு கோயில் கட்டி அதுக்கு வழியை உண்டாக்கி அங்கே ஸ்டேஷன் இது பண்றாங்க, அங்கே விமானத்தளத்தை இது பண்ணுகிறாங்க, அதுகளுக்கு வழியை உண்டாக்கி எங்க போறது? ஆண்டவரோ நம்மை தேடி வந்த தேவன், அவரே வழியாக இருக்கக்கூடிய தேவன். இங்க சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமாக இருக்கிறேன். இன்னைக்கு அநேக இடங்கள்ல சத்தியமே இல்லையே. சத்தியம் இல்லாத இடத்துல மனிதர்கள் சீர்கெட்டு போவாங்க. தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவாங்க. இங்கே நான் பார்க்கும்போது நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன். பாத்தீங்களா, அந்த சொல்ல நானே ஜீவனமாக இருக்கிறேன். ஆண்டவர் இந்த உலகத்துல வந்து ஜீவன் கொடுக்க வந்தார், அது பரிபூர்ணப்பட வந்தார். வேற யாரும் ஜீவனை கொடுக்க வந்தவங்க கிடையாது. இப்ப இந்தியாவில் இருக்கிற எந்த கடவுளாவது ஜீவனை கொடுக்கிற கடவுளா என்று நாம சிந்தித்து பார்த்தா அதுக்குள்ளே ஜீவன் இல்லை. எங்க ஒரு விக்கிரகத்துக்குள்ள ஜீவன் இருக்குமா? ஒரு போட்டாவுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்குமா? போட்டா என்னங்கிறது என்ன? கண்ணாடி பிரேமு, உள்ளுக்குள்ள பேப்பரு, அவ்வளவுதானே. அது அது ஜீவன் உள்ளதா? இந்தியாவுல இந்த கோயிலா அந்த கோயிலு சொல்லி ஏகப்பட்ட கோயில் ஏகப்பட்ட சாமிங்கிறாங்க. அத்தனையும் சிலை தானே, அதுக்குள்ள ஜீவன் இருக்கிறதா? ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் சொல்றாரு, நானே வழியும் ஜீவனுமாக, என்ன நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், ஜீவனமாக இருக்கிறேன். அதனாலதான் பாருங்க, அவர் எப்படிப்பட்ட தேவன்? ஜீவனுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன்.
யோவான் முதலாவது அதிகாரத்துல, யோவான் முதலாவது அதிகாரம் இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. முதல் சில வசனங்கள், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்துல இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அவருக்குள் ஜீவன், அவருக்குள் ஜீவன். பாத்தீங்களா? அதனாலதான் ஆண்டவர் ஜீவனை கொடுக்க வந்த தெய்வம். ஏன்னு கேட்டீங்கன்னா, மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை? ஜீவனை இழந்த ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு மனிதன் ஜீவனை இழந்து போயிருக்கிறான். இப்ப சரீர ஜீவன் வேற, ஆவிக்குரிய ஜீவன் வேற. மனிதன் பாவத்தினால ஆவிக்குரிய ஜீவனை இழந்து போய்விட்டான். ஆண்டவர் மனிதனை வந்து சரீர ஜீவனை தான் கொண்டிருக்கிறார் ஒழிய ஆவிக்குரிய ஜீவன் கிடையாது. ஆண்டவரோ தேவன் ஆவியாக இருக்கிறார். அவருடைய ஜீவன் ஆவிக்குரிய ஜீவன். மனிதனை ஆண்டவர் முதல்ல சிருஷ்டிக்கும் போது ஆவிக்குரிய ஜீவனோடு சிருஷ்டித்திருந்தார். ஆனா பாவம் வந்த பிறகு அந்த ஆவிக்குரிய ஜீவனை இறந்து போயிருச்சு, செத்து போயிருச்சு. அதனாலதான் மீண்டும் ஆண்டவர் நம்மை அதுக்கு நம் பாவத்துக்கு, பாவத்தின் சம்பளம் மரணம், அதுக்கு பாவத்துக்கு கிரையம் செலுத்தி பாவத்துக்கு பரிகாரம் பண்ணி, பாவத்தை பரிகாரம் பண்ணி அத மனிதனை பாவத்திலிருந்து மீட்டு கொண்டு மனிதனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கும்படியாக ஆண்டவர் சிலுவையிலே ஜீவனை கொடுத்தார். என் அருமையானவர்களே, மனிதன் ஜீவ ஆத்மாவை உடையவன். ஜீவ ஆத்மா, வெறும் ஆத்மா அல்ல, வெறும் சரீரம் அல்ல, ஜீவ ஆத்மாவை கொண்டவன். அதனாலதான் நாம் என்ன பார்க்கிறோம், ஆண்டவர் எப்படி அந்த ஜீவனை கொடுத்து நம்ம என்ன பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியாக நமக்குள்ளே வந்து வாசமாக இருக்கும்படியாக ஆண்டவருடைய ஜீவன், கிறிஸ்துவனுடைய ஜீவன் ஆவியானவர் மூலமா நமக்குள்ள வரக்கூடிய ஒரு சிலாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனாலதான் ஆண்டவரை கிறிஸ்துவை கொண்டவங்க, கிறிஸ்துவனுடைய ஜீவனை கொண்டவங்க. பவுல ஆண்டவரை சந்திக்கும் போது அவர் சொல்றாரு, பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்துல முதலாவது அதிகாரம் சொல்ற, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று சொல்லுகிறார். பாத்தீங்களா? ஒரு கிறிஸ்தவனுடைய ஜீவன் என்னது? கிறிஸ்து தான் ஜீவன்.
கிறிஸ்து இல்லாவிட்டால் ஜீவன் இல்லாதவன். அதனாலதான் இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்துல இப்படி சொல்லுகிறாரு. யோவான் எழுதின சுவிசேஷம் 33ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம், குமாரனிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாக இருக்கிறான். இப்ப மனுஷனுக்கு இருக்கிற ஜீவன் நித்திய ஜீவன் அல்ல. அவன் நித்திய ஜீவனை இழந்து போயிட்டான். அவன் நித்திய மரணத்துக்கு தான் அவனை பாவம் நடத்தி கொண்டு இருக்கிறது. ஆனா ஆண்டவரத்துல விசுவாசம் வைக்கிறவங்க நித்திய ஜீவனை உடையவனாக இருக்கிறான். பாத்தீங்களா? ஆண்டவர் உலகத்துல வந்தது நித்திய ஜீவனை கொடுக்க. அதுதான் வாக்கு தத்துவம். நித்திய ஜீவனை கொடுப்பதே நமக்கு கொடுத்த வாக்கு தத்துவம். பாத்தீங்களா? ஆண்டவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். இப்ப உலகத்துல 70, 80, 90 வயசுல இருந்து செத்து போயிட்ட போது நமக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு. ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவன் ஜீவனை இழம்போது அந்த ஆனா 70, 80 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. அப்புறம் அப்ப இறந்து போயிடும். அப்ப மனுஷனுடைய வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை தற்காலிகமானதானே, நிரந்தரமானதா இல்லையே. ஆனா ஆண்டவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். அதாவது நித்திய மரணமே இல்லாதபடிக்கு. இதுதான் பெரிய அற்புதமான சிலாக்கியம். அதைதான் சொல்ற, குமாரனிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாக இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பது இல்லை. ஜீவனை காண்பது இன்னும் அநேகருடைய வாழ்க்கையில ஜீவனை காணாத மக்களாக இருக்கிறாங்க. யோவான் எழுதின சுவிசேஷத்துல 5வது அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்துல சொல்லுகிறார். 40ஆம் வசனம், 39, 40, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனது இல்லை. என்னிடத்துல ஜீவன், உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனது இல்லை. உங்களுக்கு ஜீவன், நம் மனுஷனுக்கு ஜீவன் தேவை. ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனது இல்லை. பாத்தீங்களா? இன்றைக்கும் கூட அநேக ஆலயத்துக்கு வர்றாங்க, கிறிஸ்துவ இடத்துல வர மாட்டேங்கிறாங்க. அவரிடத்துலதான் ஜீவன் இருக்குது. சும்மா ஆலயத்துக்கு போறேன், சர்ச்சுக்கு போறேன் இல்லை, ஜீவனை பெற்றோமா? அவருடைய ஜீவனை பெற்றோமா?
சொல்றாரு. அப்படி இருந்து உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை, மனதே இல்லை. ஆண்டவரிடத்தில் வர்றதுக்கு மனதே இல்லை. ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுக்க வந்தார். 1 யோவான் 1 யோவான் 5வது அதிகாரம், 1 யோவான் 5வது அதிகாரம் 11ஆம் வசனம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை, இதைத்தான் நம்ம பெற்றுக்கொள்ளணும். நம்ம சர்ச்சுக்கு வர்றது ஒரு பக்தியாக இருக்கிறதுக்காக அல்ல. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலைன்னா அது என்ன பக்தி? குமாரனை உடையவன், அடுத்த வசனம், குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவனை இல்லாதவன். பாத்தீங்களா? குமாரனை உடையவன் தான் ஜீவன் உடையவன். ஒரு கிறிஸ்தவன் யார்? ஆண்டவரை கொண்டவன். காரணம் என்ன? அவன் ஜீவனை கொண்டவன். அவனுக்குள்ளாக ஆவிக்குரிய ஜீவன், நித்திய ஜீவன், நித்திய ஜீவன். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பது அந்த சாட்சியம். அந்த நித்திய ஜீவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்குது. இந்தியாவில் எந்த கடவுளுக்குள்ளும் கிடையாது. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உடையவன், குமாரனை ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அப்ப தேவனுடைய குமாரனாகிய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன்கிறார். உங்களுக்கு நித்திய ஜீவன், அடுத்த வசனம், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவனுடைய குமாரனிடத்தில் நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாக இருக்கவும், தேவனுடைய குமாரன் நாமத்தின் மேல் விசுவாசமாக இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி ஏற்பட்ட காரியம்? அதனால ஆண்டவர் ஜீவனை கொடுக்க வந்தார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், ஜீவனுமாக இருக்கிறேன். அதனால நம் கட்டடங்கள் ஆலயம் கிடையாது, அவரே மெய்யான ஆலயம். அவருதான் நமக்கு ஜீவனை கொடுத்த தேவன். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். நித்திய ஜீவனை பார்த்தீங்களா? ஆண்டவர் நித்திய ஜீவன் கொடுத்த. அதனால நம்ம அந்த உலகத்துல தற்காலிகமாக சிலர் ஜீவிக்க 70 80 ஜீவிச்சு போகும்போது எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். ஆனா ஆண்டவர் நம்ம நிரந்தரமாக உயிரோடு இருக்க முடியாத நித்திய ஜீவனை நமக்கு கொடுக்கிறாரு.
நித்திய ஜீவ பாதையாக இருக்கிற ஆண்டவர் நித்திய ஜீவனை கொடுக்கிறார். மரணத்தை ஆண்டவர் சிலுவையில மரண அடி கொடுத்து மரணத்தை ஜெயிச்சிட்டார். அவர் விசுவாசிகளுக்கு மரணமே கிடையாது. அவர் விசுவாசிகளுக்கு நித்திய ஜீவன் உண்டு. எவ்வளவு பெரிய ஒரு சிலாக்கியம் என் அருமையானங்களே. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம நித்திய ஜீவனை பெற்று நித்தியமாக நடத்த வந்த நித்திய தேவன் அவர், நித்திய தேவன். நம்மை பாருங்க, நித்திய அழிவுக்கு நம்மை கொண்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை நாம் கொண்டவர்களாக நித்தியமாக இருக்கக்கூடிய பரலோகத்துல நித்திய நித்தியமாக ஆண்டவரோடு இருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவன். எத்தனை பேர் நித்திய ஜீவனை பெற்றிருக்கிறோம், அவருடைய ஜீவனை பெற்றிருக்கிறோம். என் அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மை நித்தமும் ஏன் நடத்துகிறார் என்றால், நித்திய ஜீவனை கொண்டவர்கள் வாழ்க்கைய நித்தியமாக நடத்தப்பட வேண்டியதாக இருக்கிறது. இன்னைக்கு அநேக நித்தியமான அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனா நாமளும் நித்திய ஜீவனை கொண்டவர்களாக நித்தியமாக தேவனால நடத்தப்படுவது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால இங்கு சொல்லுகிறாரு, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. பாத்தீங்களா, நித்தமும் நடத்தி நித்திய ஜீவனை நாம் பெற்று நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் தாமே நம்மை இந்த நாளிலும் தொடர்ந்து நித்தியத்துல நடத்துவாராக. ஜெபிப்போம். ஆண்டவரே தகப்பனே, இந்த வார்த்தை கேட்கிற எல்லா மக்களையும் சந்தை எவ்வளவு கிறிஸ்தவர்கள் இன்னும் ஜீவன் பெறாத கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளாத மக்களாக இருக்கிறாங்க. ஆண்டவரே தகப்பனே, நீர் இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களை நித்தமே எங்களை நடத்தி கொண்டு வருகிறேன். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது இதுல இருக்கிற ஆண்டவரே நித்திய ஜீவனுக்காக சோத்திரம் ஆண்டவரே. ஓ தகப்பனே, தகப்பனே, இந்த நாளிலும் ஒவ்வொருவரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கட்டும். நித்திய அந்த வாழ்க்கைக்காக, பேரின்ப வாழ்க்கைக்காக சோத்திரம். நீ கொடுத்த அந்த சிலுவையில உடைய ஜீவனை கொடுத்த மூலமாக எங்களுக்கு நித்திய ஜீவனை சம்பாதித்தீர். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எங்களுக்குள்ள நீ வாசம் பண்ணுகிறதுக்காக துதிக்கிறோம். மகிமைப்படுத்த கிருபை செய். இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே. நம்முடைய கர்த்தரா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் வல்லமையும் நமக்கு எப்பொழுது இருக்கிறார். ஆமென், ஆமென்.